அனைவருக்கும் வணக்கம். சித்தர்கள் அருளிய ஒரு முக்கியமான மகா மூலிகை பற்றி விளக்கமாக பேசப் போகிறோம். இந்த மூலிகையின் பெயர் நத்தைச்சூரி. இந்த நத்தைச்சூரி மூலிகை சித்து வேலைகளுக்கு மிக முக்கியமாக பயன்படும். பல நோய்களை குணப்படுத்தும். நாம் போன பதிவில் மூன்று கற்ப மூலிகைகளை பற்றி பார்த்தோம். நத்தைச்சூரியும் ஒரு கற்ப மூலிகையாகும். பொதுவாக நத்தைச்சூரிக்கு நமது உடலை இறுக்கும் சக்தி உண்டு. இந்த நத்தைச்சூரி செடியை ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரிய உதயத்திற்கு பின்பு பிடுங்க வேண்டும். பிடுங்கும் பொழுது ஓம் வஜ்ர ரூபி சூரி சூரி மகாவீரி சுவாகா என்ற மந்திரத்தை கூறி மூலிகையை பிடுங்க வேண்டும். அதன் பிறகு மூலிகையை நிழலில் உலர்த்தி பொடி செய்து கொள்ள வேண்டும். அந்த பொடியை இரண்டு கிராம் எடுத்து பசும்பாலில் பனை வெல்லம் சேர்த்து சாப்பிட வேண்டும். இப்படி நாற்பத்தெட்டு நாட்கள் சாப்பிட்டு வர உடல் வலிமை பெறும். நாம் ஏற்கனவே உடலை இருக்கக்கூடிய பிரண்டை மூலிகையை பற்றி பார்த்தோம். அதேபோல் நத்தைச்சூரியும் உடலை இறுக்கும் சக்தி உண்டு. இந்த நத்தைச்சூரியை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் விந்து ஸ்தம்பனம் பெறும். இதன் வேரை தாயத்தில் அடைத்து இடுப்பில் அணிய சகல வசியமும் உண்டாகும். எதிரிகள் நம்மை கண்டால் அஞ்சுவார்கள். நத்தைச்சூரி மூலிகையை மென்று வாயில் அதக்கி கொண்டால் மலையை நொறுக்கும் அளவுக்கு உடலில் சக்தி வருமாம் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். நத்தைச்சூரி மூலிகையின் சாறு எடுத்து அந்த சாற்றை ஒரு நத்தையின் மேல் ஊற்றினால் நத்தையின் ஓடு வெடிக்குமாம். எங்கள் கிராம பகுதிகளில் நத்தைச்சூரி மூலிகையை நத்தை சுள்ளி என்று கூறுவார்கள். நாற்பது வருடங்களுக்கு முன்பு எங்கள் ஊருக்கு வந்த சில நபர்கள் இந்த நத்தைச்சுள்ளி விதையை தேநீராக அருந்துவார்கள். அதாவது காப்பி போட்டு குடிப்பார்கள். இந்த நத்தைச்சூரி விதையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் பலவிதமான நோய்கள் தீரும். நாளடைவில் பல சித்து வித்தைகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. எதிரிகள் நம்மை நெருங்க மாட்டார்கள். இடுப்பு வலி போன்ற பல பிரச்சனைகளுக்கு நல்லது. உடல் உபாதைகளுக்கு மிகவும் நல்லது. இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடல் அழியாமல் நீண்ட காலம் நிலைத்திருக்கும். சாப்பிடும் விதம் பற்றி பார்ப்போம். நத்தைச்சூரி விதை பொதுவாக கடினமாக இருக்கும். அதை லேசாக வறுத்து பொடி செய்ய வேண்டும். பொடி செய்த நத்தைச்சூரி விதையை பாலில் பனைவெல்லம் சேர்த்து சாப்பிட வேண்டும். இப்படி தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் சாப்பிட்டால் உடல் உபாதைகள் நீங்கும். நத்தைச்சூரி மூலிகையை மேற்கூறியவர் சாப்பிட்டால் உடல் எரிச்சல், உடல் சூடு நீங்கி உடல் குளிர்ச்சி பெறும். உச்சி முதல் பாதம் வரை அனைத்து இடர்பாடுகளும் நீங்கும். விந்து கட்டும். நரம்பு கோளாறுகள் விலகும்.
இடுப்பு வலி, மூட்டு வலி பிரச்சனைகள் நீங்கும். சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். ஞாபக மறதி பிரச்சனைகள் விலகும். உடல் அழியாமல் நீண்ட நாள் நிலைத்திருக்கும். நாளடைவில் பல சித்து வித்தைகள் உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகள் உங்களை நெருங்க மாட்டார்கள். மேலும் செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் போன்ற பல பிரச்சனைகள் உங்களிடமிருந்து விலகும். இந்த நத்தை சூரிக்கு சாப நிவர்த்தி தேவையில்லை. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.